கடைசி இரண்டு நிமிடம். பி கிரவுண்டில் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
எந்த டீம்பா? கிடாரிப்பட்டி உள்ள வந்துட்டாங்க. வாங்கப்பா வாங்கப்பா வாங்க வாங்க.
டிஎம்கே ஆறு வெற்றி புள்ளிகளும் சாமநத்தம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளதா? ஒரு
போட்டு உழப்புறாங்க.
அண்ணே ஸ்ப்ரே யாருக்குண்ணே இருக்கு?
அந்த பேரு
இது அசிங்க பாரு, அது எனக்கு சந்தோஷம் பாரு.
ஏ கிரவுண்ட் லைன் நம்பர் கையை தூக்குப்பா.
எம்கேசி பெரிய ஊர்சேரி அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ரமேஷ் தேவர் நண்பர்கள் பி கிரவுண்ட்.
டேய் பிரவீனா, டேய் பிரவீனா செல்லுவாங்க லைன் நம்பர் நில்றா.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சேந்தமங்கலம் சி டீம் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய எம்எம்இ சாரதி பிரதர்ஸ் தேவசேரி அணியினரும் பி கிரவுண்ட் தயாராக. எம்கேசி பெரிய ஊர்சேரி ரமேஷ் தேவர் நண்பர்கள் வாங்க.
தள்ளிடுறா டேய் காளி, விருப்பா கூடாது அப்புறம்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சேந்தமங்கலம் சி அணியினரும் சாரதி பிரதர்ஸ் தேவசேரி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே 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 லைட்டா மட்டும் அப்படியே ஏறி
உங்களுக்கு இந்த டீம் வர்றதுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சுனே. எம்கேசி பெரிய ஊர்சேரி ரமேஷ் தேவர் நண்பர்கள் பி கிரவுண்டுக்கு வானே, உடனே வானே. நீங்க வர்றதை பொறுத்துனே, இல்லைன்னா லைவ் கனெக்டான லேட்டா வந்தீங்கன்னா கொஞ்சம் வேகமா வாங்க. மழை வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதுனே, கொஞ்சம் வேகமா மட்டும் வாங்க. அதனைத் தொடர்ந்து சேந்தமங்கலம் சி அணியினரும் சாரதி பிரதர்ஸ் தேவசேரி அணியினரும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சுனே. Sendamangalam C Sendamangalam C Sarathi brothers Devaseri தயார் நிலையில் இருந்தனே. எம்கேசி பெரிய ஊர்சேரி ரமேஷ் தேவர் நண்பர்கள் வாங்கனே, பி கிரவுண்டுக்கு வாங்கனே. எம்கேசி பெரிய ஊர்சேரி அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய ரமேஷ் தேவர் நண்பர்கள் வாங்கனே, கொஞ்சம் வேகமா வாங்க, உங்களுக்கு நல்லது. அப்புறம் மழை வந்தா ஒன்றும் பண்ண முடியாதுனே.
Third raid Sendamangalam, third raid A ground.
ஆ சொல்லுங்கள்.
பக்கத்துல வீடியோ எடுத்து கொடுத்தாரு அமைதியா.
நவீன ராஜகால்பட்டி பெரியவர் சரி கோட்டா கொஞ்சம் வேகமா வாடா. மழை வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் வேகமா வாங்க. மழை வந்தா டைம் கொடுக்கலாம். வாங்க, கொஞ்சம் குடுக்கத்துக்கு போடாத, கொஞ்சம் வேகமா வாங்க. டக்கு டக்குன்னு வாங்க. பெரியவர் சரி ராஜகால்பட்டி கொஞ்சம் வேகமா வாங்க.
Third raid.
Hari ஏமா கூட்டு வாப்பா நம்ம டீமா. எம்கேசி பெரியவர் சரி ராஜதேவர் நண்பர்கள் ராஜகால்பட்டி வாங்கப்பா.
சும்மா இருடா டேய்.
பெரியவர் செடி ராஜகால்பட்டி வாங்கப்பா. ராஜகால்பட்டி பெரியவர் செடி வாங்க. அண்ணே எம்கேசி பெரியவர் செடி ரமேஷ் தேவர் நண்பர்கள் ராஜகால்பட்டி வாங்கண்ணே. உங்களுக்கு அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. மழை வந்துச்சுன்னா அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. இதற்கு அடுத்தால் போல ஆட வேண்டிய சேந்தமங்கலம் சி அணியினரும் சாரதி பிரதர்ஸ் தேவசேரி அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கிரவுண்டுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே நீங்க வேகமா வந்தீங்கன்னா டைம் கொடுத்து ஆடுவானே, இல்லைன்னா அஞ்சு அஞ்சு ரைட்டு தானே. அப்புறம் வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்க அம்பையர் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாதுண்ணே. அண்ணே ராஜகால்பட்டி வந்தாங்கண்ணே. எம்கேசி பெரியவர் சரி வாங்கண்ணே.
ரொம்ப குடுறா, நானாச்சும் போடுறேன்.
எம்கேசி பெரியவர் சரி வாங்க. ராஜகால்பட்டி வந்துட்டான் அண்ணே. சேந்தமங்கலம் சி சாரதி பிரதர் தேவசரி ரெடியா இருங்கண்ணே. இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே நீங்க கிரவுண்டுக்கு வந்துடணும்ண்ணே.
Sendamangalam மூன்று, கிடாரிப்பட்டி ஒன்று.
இந்த மேட்ச் ஆரம்பிக்கிற முன்னாடியே உங்களுக்கு அறிவிச்சாச்சு, ரெடியா இருங்க. அப்புறம் லேட்டா வந்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரைட்டுனே, அதையும் பார்த்துக்கோங்க. எம்கேசி பெரியவர் சரி ஹரி என்னப்பாச்சு? வேணா கூட்டு வாப்பா டீமா. ஆப்பன் டீம் வந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
ஏய் கொஞ்சம் நிறுத்தி பேசுப்பா.
ஓடி எனக்கு நனையுதுடா.
Third raid Sendamangalam third raid.
டேய் இங்கிட்டு வாடா.
அண்ணே எம்கேசி அவன் வந்துட்டானே, வாங்கண்ணே. அண்ணே மழை வரது இருக்குண்ணே, வாங்கண்ணே.
வர முடியும் முடியாது, ரெண்டே வார்த்தை கேளுப்பா. சும்மா ஓயாம வாங்கினே வாங்கினே நொட்டுக்கிறீங்க.
வேகமா வாங்கண்ணே. எம்கேசி கிஷோர் போனா செல் பண்றா Kishore.
First of chance A ground. Sendamangalam.
MKC
Sendamangalam ஆறு வெற்றி புள்ளிகள், கிடாரிப்பட்டி ஒரு வெற்றி புள்ளி.
எம்கேசி இருக்கீங்களா இல்லையா? உங்க கிராஸ் சொல்றோம்.
Line number, line number, A ground line number.
தேவ சரி சேனல் நீங்களும் உள்ளே வந்துருங்க. உள்ள வந்து வெயிட் பண்ணுங்க வாங்க. உள்ள கொட்டையில வந்து வெயிட் பண்ணுங்க வாங்க. ரெண்டு டீமும் வந்து வந்துருங்க வாங்க. தேவ சரி சேனல் வாங்க, உள்ள வந்துருங்க.
ஏ கிரவுண்டில் இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினர் ஸ்ரீ பிரதர்ஸ் அழகாபுரி, அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணியினர் Azhagan brothers B team Palamedu. உங்கள்கிட்ட சொல்லியாச்சு, லேட் பண்ணாதீங்க, தயவு செய்து உள்ள வந்து நில்லுங்க. மழை பெய்யுது.
சேந்தமங்கலம் சாரதி பிரதர்ஸ் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
சேந்தமங்கலம் ஆறு வெற்றி புள்ளிகள், கிடாரிப்பட்டி ஒன்று வெற்றி புள்ளிகள்.
அண்ணே லைன் நம்பர் வாங்கண்ணே, பி கிரவுண்டுக்கு லைன் நம்பர் வாங்கண்ணே.
ஏ கிரவுண்டில் இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினர் ஸ்ரீ பிரதர்ஸ் அழகாபுரி, அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணியினர் third raid Sendamangalam third raid Azhagan brothers B team Palamedu. கொஞ்சம் வேகமா வாங்கப்பா. A ground last for three minutes.
பேசாம இருடா, அவன் ஆடிக்கிடுவான்டா.
Third raid two by
டேய் ஆட்டாதடா. ஏ ஏ மேல தூக்கியா.
Sendamangalam பத் கடைசி இரண்டு நிமிடம். ஏ கிரவுண்ட் கடைசி இரண்டு நிமிடம்.
இரு அணிகளும் சமப்புள்ளிகள் ஒண்ணு ஒண்ணு. அண்ணே சேந்தமங்கலம் சாரதி பிரதர்ஸ் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுங்க. ஆட்டம் முடிஞ்ச மறு கணமே கிரவுண்டுக்கு வந்துடணும்னே. உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு.
பொறுமையா நிப்பாட்டு.
Sendhamangalam last for one minute A ground. இதற்கு அடுத்த ஆட வேண்டிய அணியினர் Sri brothers Alagapuri, Azhagan brothers B team Palamedu. உள்ள வாங்கப்பா, உள்ள வந்து நில்லுங்க, அந்த வேகமா வாங்கப்பா. இப்போட்டியில் சேந்தமங்கலம் அணியினர் வெற்றி பெற்றனர். கிடாரிப்பட்டி கேப்டன் கமிட்டியினரும்.